இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலே எங்களுக்கு பட்டியல் என்னும் அழுக்கு கறை வேண்டாம். இயல்பாகவே நாங்கள் மன்னர் பரம்பரையிலே வந்தவர்கள், இந்த மண்ணிலே ஆண்ட தமிழர்கள், நாங்கள் சேர சோழ பாண்டியர் வம்சத்திலே வந்தவர்கள். எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து எஸ்சி என்ற ஸ்டிக்மாவிலிருந்து நீக்குங்கள் என்று சொல்லி ஒரு சமூகம் உலக அளவிலே போராடுகிறது என்று சொன்னோமானால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. தேவேந்திர மக்களுக்கு எது தேவை தேவையில்லை என்று சொல்லி அடிப்படையாக போராடிய ஒரே தலைவர் மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்கள் எடுத்த கோரிக்கை. அவர் தேவேந்திர குல வேளாளருக்காக மட்டும் மாவீரன் பசுபதி பாண்டியன் போராடவில்லை. இஸ்லாம் சகோதரர்களும் இஸ்லாம் மக்களுக்கு எதிரான இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று முழக்கமிட தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கட்சியோடு இங்கே இருந்து கொண்டிருக்கின்ற மருத மக்கள் கழகம் போன்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாய இயக்கமும் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னோமானால், தேவேந்திர குல வேளாளர்களும் இஸ்லாமியர்களும் அடிப்படையிலே தொப்புள் குடி உறவு என்பதை இங்கே இருக்கின்ற கோவால்பட்டியிலே நாம் நிரூபித்து காட்டியிருக்கிறார் விஷ்ணுமுருகேசன். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. நாங்கள் தொடர்ந்து ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோரிக்கை வீரியமாக முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே அதிகமாக எங்களை எங்களுக்கு சலுகை வேண்டும் என்று சொல்லி போராடி இருக்கிறார்கள், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி போராடி இருக்கிறார்கள். இங்கே மாற்று பட்டியலே உயர்ந்த பட்டியலிலே இருப்பவர்கள் கூட எங்களை எஸ்சியாக மாற்றுங்கள் என்று சொல்லி போராடி இருக்கிறார்கள். ஆனால் இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலே எங்களுக்கு பட்டியல் என்னும் அழுக்கு கறை வேண்டாம். இயல்பாகவே நாங்கள் மன்னர் பரம்பரையிலே வந்தவர்கள், இந்த மண்ணிலே ஆண்ட தமிழர்கள், நாங்கள் சேர சோழ பாண்டியர் வம்சத்திலே வந்தவர்கள். எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து எஸ்சி என்ற ஸ்டிக்மாவிலிருந்து நீக்குங்கள் என்று சொல்லி ஒரு சமூகம் உலக அளவிலே போராடுகிறது என்று சொன்னோமானால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த கோரிக்கை என்பது சாதாரணமாக இன்று எடுத்த கோரிக்கை அல்ல. நான் இமானுவேல் சேகரனார் அவர்களை நேர பார்த்தது கிடையாது, அவர் புரட்சியை பார்த்தது கிடையாது. ஆனால் அவருடைய வரலாற்றை பார்த்துதான் நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். நான் இமானுவேல் சேகரனுக்கு அப்புறமாக இந்த கோரிக்கையை மிக தெளிவாக தேவேந்திர மக்களுக்கு எது தேவை தேவையில்லை என்று சொல்லி அடிப்படையாக போராடிய ஒரே தலைவர் மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்கள் எடுத்த கோரிக்கை. சாதாரணமாக எடுத்துக்கிற முடியாது.
புரட்சியாளர் தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் தேசியத்திற்காக, அவர் தேவேந்திர குல வேளாளருக்காக மட்டும் மாவீரன் பசுபதி பாண்டியன் போராடவில்லை. இந்த மண்ணிலே தேவேந்திரனாக பிறந்தார் என்பதற்காக, தேவேந்திரனாக பிறந்தார் என்பதற்காக அவர் தேவேந்திரன் என்று சொல்லி அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார். மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக மட்டும் போராடின போராளி கிடையாது. அன்றைக்கு பசுபதி பாண்டியனுடைய பசுபதி பாண்டியனுடன் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு ஒன்று என்றால் பசுபதி பாண்டியன் அவர்கள் குரல் கொடுத்தார். அப்பேற்பட்ட தமிழ் தேசிய போராளிதான் மாவீரன் பசுபதி பாண்டியனார் என்பதை நான் நினைவுபடுத்துகின்றேன். ஆக பசுபதி பாண்டியனார் எடுத்த இந்த கோரிக்கையை நாம் பசுபதி பாண்டியனுடைய போர்ப்படை தளபதிகளாக நாம் நின்று ஜனநாயக அடிப்படையிலே போராடி நாம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும் என்பதை நாம் அனைவருமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் அந்த தியாகிக்கு செய்கின்ற நாம் தியாகம். இன்று நேற்றுள்ள கோரிக்கை இல்லை. நாங்கள் அடிப்படையில தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுடைய தொழில் என்ன சொல்லுங்க பாப்பா. இந்த நாட்டிலே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சமூகம் உழவு தொழிலை மட்டும் குலத்தொழிலாக செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னோமானால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. இதுதான் வரலாறு. ஆக எப்படி ஒரு நாட்டில் உழவன் தலித்தானா, உழவன் ஹரிஜனனானா, உழவன் ஆதி திராவிடனானா, இதைத்தான் நாங்கள் சொல்கின்றோம். ஆக இந்த இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலை. ஒரு நாட்டிலே சோறு போடுபவனை தலித், ஹரிஜனன், ஆதி திராவிடன் என்று சொல்லி இங்க இருக்கின்ற திராவிடம் அவனுக்கு பெயர் வைத்திருக்கிறது. நான் கேட்கிறேன், யார அணி எங்களுக்கு பெயர் வைப்பது? நாங்கள் தலித்து, ஹரிஜனன், ஆதி திராவிடன். இதை உடைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். நாங்கள் வந்து சலுகையெல்லாம் உன்ட்ட கேட்டு போராடல. எங்களுக்கு சலுகைகள் வேண்டாம், தன்மானம் வேண்டும் என்று சொல்லி தன்மானத்துக்காக போராடுகின்ற ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இதைத்தான் நான் கேட்கிறேன். இடஒதுக்கீடு என்பது கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீடு என்பது யாருக்கும் மறுக்க முடியாது. இடஒதுக்கீடு என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து வைத்து சென்றிருக்கிறார். அதன் அடிப்படையிலே மக்கள் தொகையின் அடிப்படையில் அது எந்த சமூகமாக இருக்கட்டும், அது தேவேந்திர சமுதாயமாக இருக்கட்டும், தேவர் சமுதாயமாக இருக்கட்டும், நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், எந்த சமுதாயமாக இருக்கட்டும், அது சாதிவாரி கணக்கெடுப்பெடுத்து மக்கள் தொகையின் அடிப்படையிலே இடஒதுக்கீடு நாங்கள் கேட்கின்றோம். இடஒதுக்கீடு தான் சொல்லல. இங்க இருக்கின்ற திராவிட கூட்டங்கள் இந்த சமுதாய மக்களிடையே தவறான பரப்புரையை பரப்புகிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் இந்த சமூகத்திற்கு சலுகை வராது, இந்த சமூகத்திற்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களே, இது நம் சரியான தருணம்.
தேர்தல் வரப்போகிறது, நாம் போராடி வென்றெடுக்கின்ற தருணம். ஜனநாயக நாட்டிலே வாக்கு என்பது மிகவும் முக்கிய- முக்கியமான ஒரு ஆயுதம். இன்றைக்கு ஒரு கோடிக்கு மேலாக நாம் மக்கள் தொகையை கொண்டு இந்த சமூகத்தில் இந்த சமுதாயத்திலே பழம்பெரும் தமிழ் சமூகமாக கொண்டு இன்று வரை நம்மளுடைய கோரிக்கைக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னோமானால் நம்மளுடைய வாக்கை நாம் மேன்மையாக நினைக்கவில்லை, நம்மளுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியவில்லை. என்றைக்கு தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து யார் நீக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் எங்களுடைய வாக்கு என்று நீங்கள் முழக்கமிடுகிறீர்களோ அன்றுதான் நம்மளுடைய கோரிக்கை வென்றெடுக்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய உறவுகளே, கடந்த காலங்களில் என்ன நடந்தது? பாரதிய ஜனதா கட்சி நமக்கு உத்தரவாதம் கொடுத்தார்கள். என்ன உத்தரவாதம் கொடுத்தார்கள் என்று சொன்னோமானால், நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்குவோம் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்கே இருக்கின்ற பாரத பிரதமர் மோடியாக இருக்கட்டும், அப்பொழுது தேசிய தலைவராக இருந்த இப்பொழுது உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாவாக இருக்கட்டும், என்ன சொன்னார்கள் என்று சொன்னோமானால், நான் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்குவோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? கடந்த பத்து ஆண்டுகளில் யான பலமிக்க ஆட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இந்திய திருநாட்டை ஆட்சி செய்தது. அவர்களினால் காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ய முடிந்தது, நீட் தேர்வை கொண்டு வர முடிந்தது. இப்படி பல சட்ட திருத்தங்கள். இந்த சட்டங்கள் எல்லாம் சாதாரண விஷயம் இல்ல, அனைவரும் எதிர்த்த சட்டங்கள். அது நீட்டு தேர்வுக்கு ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்த்தது, அதை அவர்களினால் கொண்டு வர முடிந்தது. இப்ப வக்பு சட்ட திருத்தம் யாரும் கேட்டார்களா? எந்த இஸ்லாமியர்களும் வக்பு சட்ட திருத்தத்தை நீங்கள் திருத்தம் பண்ணுங்கள், அமெண்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி யாரும் கேட்டார்களா? எதையுமே கேட்காமல் மக்களுக்கு எதிராக இருக்கின்ற சட்ட திருத்தத்தை செய்ய முடிந்த பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக முடக்கமிட்டுக் கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை மட்டும் ஏன் செய்ய மறுக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நீங்கள் பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பது என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில தான் தென் தமிழகத்திலே தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அணி அணியாக உங்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுத்தார்கள், கடந்த காலங்களிலே வாக்களித்தார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் எத்தனை கொடிமரம் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரனுடைய ஊரில் ஏறியதோ அத்தனை கொடிமரத்தையும் இறக்குகின்ற நிலையை உருவாக்குகின்ற வரலாற்றை படைப்போம் என்பதை நான் தெரிவிக்கிறேன். நாங்கள் யாருக்கும் சால்ரா போடுற சமூகம் கிடையாது. எங்களுடைய கோரிக்கையை பற்றி பேசினால் நாங்கள் புகழுவோம், உங்களுக்கு வரவேற்பு கொடுப்போம், அதே நேரத்தில் உங்களை ஆதரிப்போம், ஆட்சி அதிகாரங்களிலே அமர வைப்போம். ஆனால் எங்களுக்கு எதிராக நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னோமானால் இந்த மண்ணை, இந்த தமிழ்நாட்டிலே மண்ணை கூட எடுக்க முடியாது என்ற ஒரு வரலாற்றை உருவாக்குவோம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் என்பதையும் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. இங்க திராவிட மாடல் அரசு என்று சொல்கிறார்கள். என்ன திராவிட மாடல் அரசு? தமிழ்நாட்டிலே எங்கு போனாலும் கனிம வள கொள்ளை, எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு முதலெல்லாம் சாராயம் கடையில் தான் விற்கும். இன்றைக்கு வீடுகளிலே தெரு தெருவாக விற்கின்ற நிலை ஏற்படுகிறது. இன்றைக்கு அப்பாவி மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த திராவிட மாடலுடைய அரசு. அதோடு மட்டுமல்ல, அது கொடியங்குள கலவரமாக இருக்கட்டும், போடி மீனாட்சிபுரம் கலவரமாக இருக்கட்டும், மாவீரன் பசுபதி பாண்டியனுடைய மரணமாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து பல படுகொலைகளும் பல செயல்களும் இங்கே இருக்கின்ற திராவிட ஆட்சியில தான் இங்கே நடந்திருக்கிறது. இந்த திராவிட அரசு மாடல் அரசு சொல்வதெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றுவது. நான் கேட்கின்றேன், இங்க திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக என்ன செய்தார்கள்? பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கின்ற இஸ்லாமியர்களை விடுவிப்போம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? நான் கேட்கிறேன், இஸ்லாம் சிறைவாசிகளை விடுவிப்போம் என்று தானே சொன்னார்கள். அதைத்தானே அவர்கள் முழக்கமிட்டார்கள். ஆக தொடர்ந்து நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாக்கின்றோம், சிறுபான்மையினருக்கு துணை நிற்கிறோம் என்று சொல்லி இங்கு இருக்கின்ற திராவிட அரசு தொடர்ந்து இங்கு இருக்கின்ற சிறுபான்மையினர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் காலங்களிலே இவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லி அப்பாவி மக்களிடம் வாக்குகளை பெற்றுவிட்டு அது முடிந்ததுமே இந்த மக்களை கண்டுகொள்ளவில்லை. இதுதான் என் இனமான இஸ்லாம் சமுதாய உறவுகளை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை பாதுகாப்பது உங்களுடைய சமூக இயக்கங்கள் மட்டும்தான். இதுதான் உண்மையான விஷயம். நீங்க திமுகவுக்கு திமுக கூட்டணியில ஒரு சில இயக்கங்களுக்காக பின்பு செல்வது உங்களுக்கு நீங்களே குழி தோண்டுவதற்கு சமம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. ஆக இனமான உறவுகளே, இன்றைக்கு மும்மொழி கொள்கை, இன்றைக்கு இருக்கின்ற அரசு மும்மொழி கொள்கை கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இதுவரை எந்த கொள்கையை வைத்திருக்கின்றோம்? இருமொழி கொள்கை. ஒரு நாட்டிலே அந்தந்த மாநிலத்திலே தாய்மொழி, இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னோமானால் நம்முடைய தாய்மொழி என்பது தமிழ். தமிழ் என்பது சாதாரண மொழி கிடையாது. இன்றைக்கு மிகப்பெரிய பழமை வாய்ந்த மொழி. தமிழ் மொழியினுடைய உதவி இல்லாமல் எந்த மொழியும் இயங்காது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மொழியை கொண்ட ஒரு இனம்தான் தமிழினம். ஆக நம்மளுடைய தாய்மொழி தமிழ். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்திய மொழியாக இந்தியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி திணிக்கிறார்கள். ஆக இந்த திணிப்பை நாம் தொடர்ந்து நாம் எதிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இப்ப நேரம் கருதி தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லி விழ விழ எழுவான் வீர தேவேந்திரன் வீழ்ந்து விட மாட்டான், வெற்றியை உறுதி செய்யும் வரை என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி நேரம் கருதி விடைபெறுகிறேன். தோழர்களே, வணக்கம்.